Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மே மாத மைத்ரேய முகூர்த்தத்தை தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து கடன் வாங்குகிறீர்களா? கடன் அடைக்க வழி இல்லையா? செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம், இந்த தீபத்தை ஏற்றுங்கள், மொத்த கடனும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மைத்ரேய முகூர்த்தம் என்பது கடன் பிரச்சனைக்காக இருக்கக்கூடிய ஒரு முகூர்த்தம். அன்றைய தினம் நம்ம அந்த கடனுக்காக பணத்தை எடுத்து வச்சா சீக்கிரமே அந்த கடனிலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமை வரும் பொழுது அது இன்னும் விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. நம்ம கடன் வாங்கிக்கிட்டே இருப்போம், கொடுக்கறதுக்கு எந்த வழியும் இருக்காது, மேலும் மேலும் கடன் சுமை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அப்பேற்பட்டவங்க நீங்கள் கண்டிப்பாக அந்த செவ்வாய்க்கிழமை மைத்ரேய முகூர்த்தத்தை தவற விடாதீங்க. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகளுக்கு காரணக்கர்த்தா யாருன்னா செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவானுக்கே அதிபதி முருகப்பெருமான். அவருக்கு உரிய தினம் இந்த செவ்வாய்க்கிழமை. அதனால் இந்த மே மாதம் இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம் வருது. முருகனின் அருளால் உங்கள் மொத்த கடனும் தீருவதற்கு நம்ம சொல்கிற அந்த தீபத்தை ஏற்றுங்கள். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீராத கடன் தீருவதற்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டாலே போதும் அப்படின்னு நம்ம நிறைய பதிவு பார்த்துருக்கோம். அதுவும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் இந்த செவ்வாய்க்கிழமை வருவது மிக மிக சிறப்பு. அந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். கண்டிப்பாக அன்றைய தினம் முருகப்பெருமானை வணங்கி இந்த செவ்வாய்க்கிழமை மைத்திரேய முகூர்த்தத்தன்று அந்த கடனுக்குண்டான சிறு தொகையை எடுத்து வையுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், நிச்சயமாக எப்பேற்பட்ட கஷ்டமான கடனையும் முருகப்பெருமான் அருளால் நீங்கள் விரைவிலேயே அடைச்சிருவீங்க. அப்பேற்பட்ட ஒரு முகூர்த்தம் தான் இந்த மே மாதம் வருது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, வாங்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க குடும்ப சூழல் அந்த கடனை வாங்குற மாதிரி வச்சிரும். அடுத்தடுத்து வாங்குவாங்க. ஆனால் திருப்பி கொடுப்பதற்கு எந்த ஒரு வழியோ எந்த ஒரு முன்னேற்றமோ இருக்காது. அப்பேற்பட்டவங்களாம் இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம் அப்படின்றதே மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதை நீங்கள் தவற விடாமல் நீங்கள் அன்றைய தினம் கொஞ்சமாக ஏதோ உங்கள் கையில் இருக்கிற பணத்தை எடுத்து வைங்க. முடிந்தால் அந்த அசல் தொகையில் கொஞ்சத்தை நீங்கள் கொடுக்க பாருங்கள். அன்றைய தினம் இந்த மைத்திரேய முகூர்த்த நேரத்தில் நிச்சயமாக அந்த சிக்கலான கடன் சீக்கிரமே உங்களுக்கு அடைஞ்சு அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. அப்பேற்பட்ட ஒரு முகூர்த்தம் இந்த மே மாதம் வருது. முதல்ல இந்த மே மாத மைத்திரேய முகூர்த்த நாள் நேரத்தையெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தத்தன்று ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டையும் பார்க்கலாம். இந்த தீபத்தை ஏற்றினீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கடன் வாங்கி கடன் அடைக்க வழி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வழி கிடைத்து எல்லா கடனையும் அடைச்சிருவீங்க. ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாடு, அதை பார்க்கலாம். இப்போது இந்த மே மாத மைத்திரேய முகூர்த்த நாள் நேரம் பார்த்தீங்கன்னா மே 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 6:29க்கு ஆரம்பித்து 8:40 வரைக்கும் இந்த மைத்திரேய முகூர்த்த நேரம் இருக்குது. அதே போல் இன்னொரு முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா மே 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 3:19க்கு ஆரம்பித்து 5:06 வரைக்கும் இருக்குது. இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது அந்த செவ்வாய்க்கிழமை இருக்கக்கூடிய மைத்திரேய முகூர்த்தம். கண்டிப்பாக அந்த 13ஆம் தேதி மாலை 6:29லேருந்து 8:40 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மைத்திரேய முகூர்த்தத்தை தவற விடாதீங்க.
அதுவும் இந்த 8 to 9 செவ்வாய் ஹோரை வரும். அதனால் அந்த 8 மணிக்கு மேலே நீங்கள் அந்த 8:30க்குள்ளே அந்த தீபத்தை வந்து ஏற்றி விடுங்கள். அப்பொழுது பணத்தை எடுத்து வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கடன் வந்து சீக்கிரமே அடைஞ்சிரும். பொதுவாகவே இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் ஆரம்ப ஒரு அரை மணி நேரம், லாஸ்ட்டு ஒரு அரை மணி நேரத்தை வந்து விட்டுட்டு நடுவில் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமே அதற்கு பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து அப்படி சொல்கிறது. இப்போ இந்த பணத்தை எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி மொய் கவர், எத்தனை கடன் இருக்கோ அத்தனை மொய் கவர் தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. ஏற்கனவே யூஸ் பண்ணவங்க அதே கவருக்குள்ளே வச்சுருங்க. ஒவ்வொரு கவரிலும் தனித்தனியாக பணம் வந்து வேண்டும். அது உங்கள் வசதிக்கு 50 ரூபா, 100 ரூபா, 20 ரூபா கூட எடுத்து வைக்கலாம். உங்ககிட்ட இருக்கிற பணத்தை ஒவ்வொரு தனி கவர்லேயும் ஒன்று ஒன்று வச்சுருங்க. கூடவே இந்த பச்சை கற்பூரம் சின்ன சின்ன பீஸாக ஒரு ஒரு கவர்லேயும் போட்டுருங்க. அதே போல் பிரியாணியில் ஏற்கனவே அதுக்குள்ளே எழுதி வச்சதில் இடம் இருந்துச்சு அப்படின்னா கடன் விரைவில் தீர வேண்டும் அப்படின்றத அதில் எழுதுங்க. குறிப்பாக இவரிடம் வாங்கிய கடன் வந்து அவங்க பேரை போட்டு சீக்கிரமே நான் வந்து அடைக்க வேண்டும் அப்படின்றதையும் எழுதிருங்க. எழுதிட்டு இந்த அந்தந்த கவருக்குள்ளே எல்லாத்தையும் வச்சுருங்க. எல்லா கவர் மேலேயுமே பேரை ஃபஸ்ட்டு எழுதுங்க. பேங்க்குனா பேங்க்கு, கார் லோன்னா கார் லோனு, வீடு லோன்னா நகை கடன்னா அதை வந்து எழுதி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கும் பொழுது யார் யாருக்கு எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் அந்த நேரத்திற்குள்ளே இந்த தீபத்தையும் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இதற்கு வந்து பணம் எடுத்து வைக்க ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். கடவுளை, செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் நன்றாக வேண்டிக் கொண்டு இந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு தீபம். இந்த துவரம் பருப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு தானியம். இதை வந்து நீங்கள் வச்சு நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக அந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கடன்களையும் அடைப்பதற்கு வழி வந்து பிறக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பவுலில் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. அல்லது ஒரு பிளேட்டு, வெள்ளி அந்த பித்தளை அந்த மாதிரியான மண் அதில் உள்ள பிளேட்டில் துவரம் பருப்பை கொட்டிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு இந்த ஒரு அகல் விளக்கை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றி இந்த மாதிரி பூஜை அறையில் நீங்கள் வச்சுருங்க. அது வந்து ஒரு எரியிற வரைக்கும் அந்த தீபம் வந்து எரிந்து முடியட்டும். அதுக்கப்புறமா இந்த துவரம் பருப்பு மறுநாள் காலையில் எடுத்து பசுமாட்டிற்கோ அல்லது பறவைகளுக்கோ அல்லது யாருக்காவது தானமாக கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம். கடன் தீருவதற்கு அந்த முருகப்பெருமானும் அந்த செவ்வாய் பகவானும் நிச்சயம் வழிகாட்டுவாங்க. கடன் தொடர்ந்து வாங்குறவங்க இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கடனே வாங்காத சூழல் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால் இந்த அற்புதமான செவ்வாய் முகூர்த்தத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இந்த தீபத்தையும் ஏற்றுங்கள். இதை தவற விட்டுட்டீங்க, சப்போஸ் பண்ண முடியலைன்னா அடுத்த அந்த வியாழக்கிழமை வரக்கூடிய முகூர்த்தத்தை பயன்படுத்துங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.